கண்ணப்பரை பாடாதவன் கவிஞன் கிடையாது. அந்த அளவுக்கு அவருக்கு பெருமை. அன்பு பிழம்பு. திருஞான சம்பந்த சுவாமி திருக்காலத்திக்கு போனாராம். காலத்தி பெருமானை கும்பிட்டாராம். பக்கத்துல வலது பக்கத்துல கண்ணப்பர் இருக்கார். மாறிலாய் வலத்தில் நிற்கன்னார்ல, வலது பக்கத்துல கண்ணப்பர் இருக்காராம். அப்படியே கண்ணப்பரை பார்த்தாராம், பார்த்து கும்பிட்டாராம். சேக்கிழார் சாமி சொன்னார், கும்பிட்ட பலன் காண்பார் போல் கொலை வேடர் பெருமானை கண்டு வீழ்ந்தார். சாமியை கும்பிட்டா என்னமாவது பலன் வேணும்ல. திருக்காலத்தி பெருமானை கும்பிட்ட பலன் கண்ணப்பரை கும்பிடுவது. யாரு? திருஞான சம்பந்த சுவாமி சொல்ற வார்த்தை. ஆரேனும் அன்பு செய்யின் அங்கே தலைப்படுங்கான் ஆரேனும் காணா அரண். திருக்களிற்றுப்படியார். இதுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு நம்முடைய கண்ணப்பர். காஞ்சி பரமாச்சாரியார், நூறாண்டு வாழ்ந்த புண்ணியவான் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் திருக்காலத்திக்கு போறார். திருக்காலத்தி பெருமான கும்பிட்டார். அப்பவே அவருக்கு 70 வயசு இருக்கும். மலையில ஏறணும், கண்ணப்பர் கும்பிட்ட குடுமித்தேவரை பார்க்கணும் அப்படின்னு ஆசை. மலைக்கு போகணும்னார். எல்லாரும் சொன்னாங்க, சாமி வயசு ஒத்து வராது, ராத்திரி நேரம் வேண்டாம்னு தடுத்து.